கர்த்தரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்திலே உங்க எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய மாதத்திலும் புதிய வார்த்தையோடு உங்களை தொடர்பு கொள்வதில் தேவனை மகிமைப்படுத்துகிறேன். இந்த மாதத்திலும் சங்கீதம் 119 165 வசனம். சங்கீதம் 119 165 வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. நேசிப்பு, அன்பு அப்படின்னா விரும்புவது, இல்லை என்றால் அளவுக்கு அதிகமாக ஒரு காரியத்தை நேசிப்பது, ஆசைப்படுவது, இப்படி பல பொருள் என்ன பண்ணும் அதில் அடங்கும். உலக பிரகாரமாக ஒரு சிலர் வேலையை நேசிப்பாங்க, தான் வாழ்கிற வீட்டை நேசிப்பாங்க, தங்கள் வாகனங்களை நேசிப்பாங்க, தங்கள் குடும்பத்தாரை நேசிப்பாங்க, இல்லாட்டி வீட்டில் வளர்க்கிற நாய்களை அளவுக்கு அதிகமாக என்ன பண்ணுவாங்க, நேசிப்பாங்க. ஆனால் பாருங்கள், இவை எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் செய்தாலும் முடிவில் அவனுக்கு சமாதானம் கிடைக்காது. ஏதோ ஒரு காரியத்தில் சஞ்சலம் ஏற்படும். வேலை ஸ்தலத்தில் சஞ்சலம் ஏற்படலாம், வாழ்கிற பகுதிகளில் சஞ்சலம் ஏற்படலாம், வாகனத்து மூலமாக சஞ்சலம் ஏற்படலாம், குடும்பத்தார் மூலமாக சஞ்சலம் ஏற்படலாம். சமாதானம் கிடைக்காது. ஆனால் இந்த வார்த்தையை பார்க்குறோம், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, இந்த வேதமானது எல்லாவற்றையும் போதிக்கும், வாழ்க்கையின் குறுகலான பாதையும் போதிக்கும், விசாலமான பாதையும் போதிக்கும். அதை நேசித்து வாசிக்கும் போது மனக்கண்கள் திறக்கப்படும், அதிசயமானவைகளை கண்டுகொள்ளும்படிக்கு உங்கள் ஆத்துமா விழித்திருக்கும். இப்படியாக வேதத்தை நேசிக்க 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 சமாதானம் பெருகுமே தவிர வேதனைகள் பெருகாது, வருத்தங்கள் பெருகாது, சமாதான குறைவுகள் பெருகாது. இந்த புதிய தீர்மானம் பண்ணிக்கொள்ளுங்க. நான் இந்த வேதத்தை தினம் வாசிப்பேன், நேசிப்பேன், தியானிப்பேன்.
கர்த்தர் சொல்கிற வார்த்தைகளை விவரித்து காண்பிப்பேன் என்று ஒரு தீர்மானத்தோடு இந்த புதிய மாதத்தை ஆரம்பியுங்கள். இதுவரைக்கும் வேதத்தை சரியாக வாசிக்காதவர்கள் ஒரு நாளைக்கு 2 அதிகாரமாவது வாசிப்பேன் என்று தீர்மானித்து கொண்டு அதை வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்படி வாசிக்கும்போது சமாதானம் உண்டாகும், இடரல் ஏற்படாது. இடரல் அப்படின்னா ஒரு காரியத்தில் முன்னேற முடியாமல் தடைபட்டு தடைபட்டு கீழே விழுவதுதான் அது இடரல். அது ஏற்படாது. ஏன்னா வேதத்தை வாசிப்பேன் தீர்மானம் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை பார்ப்பீங்க. என்னோட கொஞ்சம் ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தில் உம்மை துதிக்கிறோம். எல்லாரும் இருக்கிற இடத்துல துதிக்கலாமா? தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. துதிங்க பார்க்கலாம். உங்கள் நாவுகள் திறக்கப்படுவதாக, உங்கள் வாய்கள் திறக்கப்படுவதாக. அவரை மகிமைப்படுத்துங்கள். அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதபடிக்கு அவரை துதியுங்கள். இந்த 4 மாதம் நடத்தின ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. தகப்பனே, என்னோட இந்த ஜெபத்திலே கலந்து கொள்கிற ஆண்டவரே, இணைந்து கொள்கிற ஆவியிலே ஒருமைப்படுகிற அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் பேசின வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. இடரலின் வேதத்தில் படிக்கிறபடி அப்பா ஆண்டவரே, மிகுந்த சமாதானத்தை அப்பா இந்த மாதத்தில் அடையும்படிக்கு உம்முடைய வேதத்தை நேசிக்க, வேதத்தை வாசிக்க, தியானிக்க, அதை பற்றி அப்பா மற்றவர்கள் பகிர்ந்து கொள்ள ஆண்டவரே கர்த்தர் கிருபை செய்வீராக. அப்பா, இதை கேட்கிற பிள்ளைகள் அப்பா, சமாதானம் இன்றி இடரலோடு மன வருத்தத்தோடு அப்பா வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் ஆண்டவரே, கர்த்தர் கிரியை செய்யுங்க. கர்த்தர் உம்முடைய கிரியை ஆரம்பிங்க. கர்த்தர் உம்முடைய வல்லமையை ஆரம்பிங்க. உங்களுடைய வார்த்தையை வாசிக்க, வேதத்தை நேசிக்கும் போது அப்பா சமாதானம் உண்டு என்று கர்த்தாவே நினைவுபடுத்துங்க ஆண்டவரே. இது நிமித்தம் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. என்னோடு சேர்ந்து அப்பா அந்த வார்த்தை விசுவாசிக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில் நன்மை உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். இந்த புதிய மாதமானது அப்பா எல்லா பகுதிகளிலும் அப்பா சமாதானம் உண்டாகும்படிக்கு இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise the Lord.